அனைவருக்கும் வணக்கம். நாளை ஆவணி மாதம் தேய்பிறை பஞ்சமி திதி. கடன் சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து முழுமையாக விடுபட நாளை வாராகி அன்னைக்கு இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள்ல இருந்து நிரந்தர தீர்வு கிடைக்கும். எப்பவுமே வாராகி அன்னைக்கு இரவு வழிபாடு தான் சிறந்தது. அதனால நாளை இரவு 8 மணிக்கு மேலே இந்த தீபம் ஏற்றுங்க. கருநீல நிறத்தில் ஒரு சின்ன துணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே பயன்படுத்தின துணியாக இருக்கக்கூடாது, புதுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வெண்கடுகும் 5 மிளகும் வச்சு இந்த மாதிரி மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கணும். ஒரு மண்ணாலான அகல் விளக்கை நல்லா சுத்தம் செய்துட்டு அதில் சந்தனம் குங்குமம் இட்டு ஒரு பித்தளை தட்டோ அல்லது மண் தட்டு மேலேயோ வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தயார் செய்து வச்சுருக்கிற மூட்டையை நல்லா அந்த எண்ணெயில் நனைச்சிட்டு தீபம் ஏற்றணும். உங்கள் வீட்டில் வாராகி அன்னையினுடைய படமோ விக்கிரகமோ இருந்தால் அன்னை முன்னாடி இந்த தீபம் ஏற்றி வைங்க. படமோ விக்கிரகமோ இல்லைன்னு சொல்கிறவங்க அன்னையை மனதார நினைத்து இந்த தீபம் ஏற்றி வழிபடலாம். தொடர்ந்து 5 பஞ்சமிக்கு இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தீபம் ஏற்றிய பிறகு 108 முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். ஓம் வ்ரூம் சாம் வாராகி கன்யகாயை நம, ஓம் ஹ்ரீம் வாராகி. தீபம் தானாக மலையேறணும். பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு விளக்கு சுத்தம் செய்துட்டு எடுத்து வச்சிருங்க. பஞ்சமியில் தொடர்ந்து இந்த தீபம் ஏற்றி வழிபடுவதால் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கான வழியை வாராகி அன்னை காட்டுவாள். நல்லதே நடக்கும்.